Beach பக்கத்துல இடம் வாங்க முடியாதுன்னு நீங்க யாருங்க சொன்னது? உங்க கையில ஒரு ரெண்டரை லட்ச ரூபா இருந்தா போதும், இங்க ஒரு பிளாட் வாங்கிடலாம். பஸ் ஸ்டாண்டு, மார்க்கெட்டு, இவ்வளோ பெரிய மார்க்கெட்டு பக்கத்துலேயே இருக்குங்க உங்க சைட்டு.
பொன்னேரி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி ஜி. பொன்னேரி சுற்றி பெரிய டெவலப்மெண்ட்ஸ் நிறைய போயிட்டுருக்கு. இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக இருக்கட்டும், ஆட்டோமொபைல் ஹப்பாக இருக்கட்டும்.
மகேந்திரா வேல் சிட்டி ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிருக்காங்க.
சார் நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலும் இருக்குது சார்.
இங்க பாருங்க, பஸ் ஸ்டாண்டு பாத்தீங்களா இல்லையா, பஸ் நிக்குது பாருங்க. இங்க இருந்து ஜஸ்ட் ஒரு இருபது மீட்டர்ல லொக்கேட்டா இருக்குங்க. இது என்ன அப்ரூவ்டு, என்ன பிரைஸ்க்கு தரீங்க சார்? இப்போ நம்ம கூட பாத்தீங்கன்னா மிஸ்டர் அருண் சார் தான் இருக்காங்க. அவர்கிட்ட இந்த ப்ராஜெக்ட் பத்தி டீடைல் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi sir.
வணக்கம்.
சூப்பர் சூப்பர் சார். சொல்லுங்க, இந்த புது ப்ராஜெக்ட்டை பத்தி சொல்லுங்க சார்.
ஸோ வணக்கங்க. ஸோ நம்ம அசட் ப்ளஸ் ப்ராப்பர்ட்டிஸோட சுப்ரீம் சிட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா பீச் ரெசார்ட் பிளாட்ஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரி டு Pazhaverkadu பீச் போகிற ஆன் ரோட்டில் நம்ம சைட் இருக்குங்க.
ஓகே. ம் ம்
ஆண்டோர் மடன்ற லொக்கேஷன்.
ஓகே ஓகே சார். சரிங்க சார், இங்கேருந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டிலாம் சொல்லுங்கள் சார்.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம Pazhaverkadu பீச் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கிலோமீட்டர் சார்.
ம்
ஓகேங்களா? அங்கே வந்து நமக்கு ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது.
ம்
அது மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டிங் இருக்குது. நம்ம வீக்கெண்டெல்லாம் போட்டிங் இருக்குது.
போட்டிங் இருக்கு.
நார்த் சைடில் உள்ள பெரிய பீச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Pazhaverkadu தான். ஸோ நார்த் சைட் பீப்புள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் பீச்சுக்கு செலிப்ரேட் வீக்கெண்டு செலிப்ரேட் பண்ண வருவாங்க.
ம் ம்
ஸோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி இந்த இந்த ரோடு பார்த்தீங்கன்னாவே எனி டைம் பிஸியாகவே இருக்கும்.
ம் பஸ்ஸுமே உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு உங்களுக்கு போயிட்டு வந்துட்டு தாங்க இருக்குது.
ஓகேங்களா?
சார் சொன்ன மாதிரி காலையில் நம்ம அங்கே ஷூட் பண்ணும்போது போயிருந்தோம். மீன் பிடிக்கிறது, அது இல்லாமல் நிறைய பேர் டூரிஸ்ட் பிளேஸ்லாம் வந்தவங்களாம் போட்டில் போயிட்டு இருக்காங்க. அதுதான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கறது. சொல்லுங்கள் சார், இந்த ப்ராஜெக்ட் எத்தனை ஏக்கரில் போட்டிருக்கீங்க, எவ்வளோ பிளாட் போட்டிருக்கீங்க?
இந்த சைடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பதிமூணு ஏக்கர் ப்ராஜெக்ட் சார் இது.
ஓகே
ஓகேங்களா? இரநூறு ப்ளாட்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே
ஸோ உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இங்கே பிளாட் சைஸ் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே சரிங்க சார். இப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேங்க. இந்த அசட் ப்ளஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் ப்ராஜெக்ட் கிடையாது. செங்கல்பட்டு, சென்னையே, நார்த் சென்னையே, கூடுவாஞ்சேரி, எங்கே வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியிற மிஸ்டர் அருண் சாரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்க சார், அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. லோ பட்ஜெட் பிளாட்டு நம்ம ஓப்பனிங்னு சொல்லிட்டோம். இதில் கனெக்டிவிட்டி, அப்கமிங் டெவலப்மெண்ட்ஸ்லாம் சொல்லுங்கள் சார் இந்த ஏரியாவோடது.
சார் கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு பொன்னேரியிலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் சார்.
ஓகே ஓகே.
பழவர்காடுலேருந்து ஒரு மூணு நிமிஷம். ஓகேங்களா? இந்த பக்கம் போனால் மீஞ்சூர், மீஞ்சூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும்.
மீஞ்சூர். ஆ
மீஞ்சூர்லேருந்து நீங்கள் அவுட்டர் ரிங் ரோடு பிடிச்சிங்கன்னா கிளாம்பாக்கம் வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணிடலாம். ஸோ அந்த அவுட்டர் ரிங் ரோடு வந்து எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது.
ஓகேங்க.
அதாவது ரெட் ஹில்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவடி, பட்டாபுரம், பூந்தமல்லி, குன்றத்தூர், இந்த மாதிரி எல்லா ஊரும் அந்த அக்சஸ் பண்ணிக்கலாம்.
கனெக்டிவிட்டி இது. ம் ஓகே.
இங்கே நான் பொன்னேரி சொன்னால பொன்னேரி எடுத்து தச்சூர் கூட்டு ரோடு, தச்சூர் கூட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்கட்டா பைபாஸ் இருக்குது, அப்புறம் சென்னை பைபாஸ் இருக்குது, திருப்பதி பைபாஸ் இருக்குது.
ம்
இந்த மூணு ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது. அதுமாதிரி பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம கனெக்டிவிட்டி இருக்குது. பொன்னேரி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி ஜி.
ஆமாம்,
ஸோ பொன்னேரி சுற்றி பெரிய டெவலப்மெண்ட்ஸ் நிறைய போயிட்டுருக்கு. இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக இருக்கட்டும், ஆட்டோமொபைல் ஹப்பாக இருக்கட்டும்.
மகேந்திரா வேல் சிட்டி ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை மாதிரி கட்டப்பள்ளி போர்ட்டு, Kattupalli.
ஆமாம், காட்டுப்பள்ளி Board, அப்புறம் வந்து எண்ணூர் காமராஜர் போர்ட்டு, இந்த மாதிரி நிறைய டெவலப்மெண்ட் வந்து நம்ம சைட்டு சரௌண்டிங்கில் இருக்குது.
Okay okay sir, school colleges பொறுத்த வரைக்கும் சொல்லுங்கள் சார், பக்கத்தில் இருக்குது.
சார் நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னா விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் இருக்குது சார்.
ஓகேங்க.
அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூலும் இருக்குது.
ஓகே
வேலம்மாள் இன்ஸ்டியூட்டும் கனெக்டிவிட்டியில் இருக்குது.
ஓகே ஓகே
இதை தவிர்த்து காலேஜ் பார்த்தீங்கன்னா R M K V, R M D, Vels, arts and science college எல்லாமே நம்ம சரௌண்டிங்கில் இருக்குது சார்.
சைட்டை ஒட்டியோ ஒரு மிகப்பெரிய மண்டபம் கூட இருக்குங்க சார். சைட்டுக்குள்ளே என்னென்னலாம் அமினிட்டிஸ் கொடுத்துருக்கீங்க சார்?
சார் நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா பேசிக் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
Okay
பதிமூணு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்கோம் சார்.
ஓகே
ஒரு ஃப்ரண்ட் ஆர்ச் அண்ட் வந்து கேட்டு கொடுத்துருக்கோம்.
okay
ஓகேங்களா? செக்யூரிட்டி இருப்பாங்க எப்பயுமே, நைட்டில் லாக் பண்ணுருவாங்க.
ஓகே ஓகே
அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் இபி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் உடனே வீடு கட்டினா இல்லை இபி லைன் எடுத்துக்கலாம்.
சைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வீடுங்க இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கனெக்டிவிட்டிக்கு பிரச்சனை இல்லை. சைட்டில் ஒட்டியே பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் போகிற ரோடு இருக்குது. அதே மாதிரி சைட்டுக்கு ஒரு பத்து மீட்டரில் பார்த்தீங்கன்னா Pazhaverkaduலேருந்து ponneri போகிற ரோடு. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை பஸ்ஸுமே இருந்துட்டு இருக்கு. பத்து மீட்டரில் தான் உங்களுக்கு பஸ் ஸ்டாப்புமே.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபீட் ரோடு கொடுத்துருக்கோம் சார்.
Okay.
ஓகேங்களா? எல்லா சைஸ் ரோடும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபீட் ரோடு. அதுமாதிரி கார்பரேஷன் வாட்டர் லைன் எடுத்து வச்சிருக்கோம் சார். நம்ம சைட்டு ஃபுல்லாகவே வந்து கார்பரேஷன் லைன் எடுத்துட்டோம்.
oh ஓகே
ஸோ நீங்கள் வீடு கட்டுனீங்க இல்லை ஒரு கார்டன் செட் பண்ணுறீங்கன்னா உங்கள் இடத்துல நீங்கள் வீட்டை லைன் எடுத்துக்கலாம் sir.
ஓகே சார், இவ்வளோ நேரம் இந்த சைட்டு லொக்கேஷன் பற்றிலாம் சொல்லியாச்சு. இது என்ன அப்ரூவ்டு, என்ன ப்ரைஸுக்கு தெரியுங்க, அந்த இஎம்ஐ பற்றியும் சேர்த்து சொல்லியிருக்கேன்.
Sir D T C P and RERA approved sir.
ஓகேங்க.
Price பார்த்தீங்கன்னா எட்நூறுவா பர் ஸ்கொயர் ஃபீட்டு சார். நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து இங்கே பிளாட் ப்ரைஸ் இருக்குது சார். அதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் இஎம்ஐயில் கொடுக்குறோம். உங்கள் கையில் ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இருந்தாவே ஒரு பிளாட்டை புக் பண்ணிக்கலாம். மீதி ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் டூ இயர்ஸ் பே பண்ணிக்கலாம் சார்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் வரும்போது கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணித்தாங்க.
சூப்பராக பண்ணி தான் சார்.
ஸோ டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு பீச் பக்கத்தில் இன்றைக்கி லேண்டு கிடைக்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும், கோடிகளில் தான் கிடைக்கும். ஈசிஆர் பக்கத்தில் இங்கே உங்களுக்கு உங்கள் கையில் ஒரு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இருந்தால் பிளாட் வாங்கிக்கலாம். டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அருண் சாரை மீட் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. பாய்.